இன்னைக்கு சமையலில் நம்ம சாம்பார் ஒன்று பார்க்கலாம். நல்ல கலர்ஃபுல்லான ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய எப்பொழுதும் செய்கிற சாம்பார் தான் நாம் இன்னைக்கு பார்க்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு தாளி போட்டுக்கலாம். பருப்பு வேக வச்சு நம்ம எடுத்து வச்சிட்டோம். சட்டி காஞ்ச உடனே நம்ம கடுகு போட்டோம். கடலைப்பருப்பு போட்டாச்சு. கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். உளுந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். 4-5 மிளகு போட்டுக்கலாம். இந்த தாளிப்பு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி போடணும். போட்டாச்சு. அடுத்ததாக 3 பச்சை மிளகாய் நம்ம நறுக்கி வச்சுருந்தோம், அதை போட்டோம். நம்ம இஞ்சி, அடுத்து பூண்டு நம்ம இதை நசுக்கி போட்டுடணும். நல்லா இது ஃப்ரை ஆகும்போது நம்ம வெங்காயம் நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுருவோம். கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எப்போதுமே வெங்காயம் நல்லா நீங்கள் வதக்கிட்டிங்கன்னா அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு நல்லா சூப்பராக இருக்கணும்னா வெங்காயத்தை ப்ரௌனாக வதக்கிடணும். அதுக்கப்புறமா நமக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நல்லா ப்ரௌனாக வதங்கட்டும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போது தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். இந்த காயும் நல்லா வேகட்டும். அடுத்து நாம் என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இப்போ காய் நல்லா பாதி காய் வெந்தாச்சு. முருங்கைக்காய் கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம சாம்பார் பொடி போட்டுக்கலாம். சாம்பாருக்கு சாம்பார் பொடி ரொம்ப முக்கியம் இல்லையா, அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சாம்பார் பொடி போட்டுக்கலாம். சாம்பார் பொடி போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நீங்கள் புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிடலாம். தேவையான அளவு புளி ஊற்றியாச்சு. இது இப்போது நல்லா கொதிக்கட்டும், நல்லா வெந்து வரட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். அடுத்து நம்ம பருப்பு ஊற்றிடலாம். நம்ம துவரம் பருப்பு 150 கிராம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம். அதை இப்போது அதை சேர்த்துடலாம். இப்போ பருப்பையும் நம்ம சேர்த்துட்டோம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு, அதாவது லிமிட்டெல்லாம் நம்மளோடது இல்லையா, நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
நம்ம தண்ணி சேர்த்துட்டோம். இது இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு சாம்பார். இப்படி ரெடி ஆகும்போது நாம் இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, கொஞ்சமாக நம்ம சேவு சேர்க்க போகிறோம். அப்படி சேர்க்கும்போது உங்களுக்கு சாம்பார் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். சில நேரம் நீங்கள் பரிமாறும்போது கூட சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ வீடியோவுக்காக நம்ம இப்போ சேர்த்துறோம். பரிமாறுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முந்தி சேர்த்துருந்தீங்கன்னா கொஞ்சம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நம்ம இப்போ கொஞ்சம் சேவு சேர்த்துடலாம். இப்படி ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் இந்த சாம்பாரில் சேவு சேர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சேர்த்துட்டோம். அது நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு அது கூட வரும் இல்லையா, அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் இந்த சேவு சேர்க்குறதுனால சாம்பார் பொடி காரம் கொஞ்சம் பார்த்து நீங்கள் சேர்த்துக்கணும். அதில் ஒரு டீஸ்பூன் நம்ம நெய் விட்டலாம். நம்ம அப்படியே நெய் விட்டலாம். நல்லா சுத்தமான பசு நெய் ஊற்றிக்கோங்க, சூப்பராக இருக்கும்.
A few moments later.
இப்போது ஃபைனலாக உங்ககிட்ட வெல்லம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இப்போ சாம்பார் ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான சாம்பார் ரெடி. இது ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சீக்கிரமாக நம்ம பருப்பு வேக வச்சு காய்கறியெல்லாம் நம்ம அரிஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு 15 நிமிடங்களில் நம்ம சாம்பார் ரெடி பண்ணிடலாம். சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும்.